Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இன்றைக்கி எல்லாமே வந்து இயற்கை ஆர்கானிக், இது என்ன சொல்கிறது, உடம்புக்கு தேவையான அத்தனை வகையான ஹெல்த்தும் தரக்கூடிய உணவு வகைகள். அதில் முதல்ல பார்க்க போது முளைக்கட்ட பாசிப்பயிறு. முளைக்கட்ட பாசிப்பயிறு சாப்பிட்டா ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் ப்ரெஷர் கம்மியாகுங்கிறாங்க, அது கம்மியாகும், ஏகப்பட்டது கம்மியாகுது. வயிற்று பிரச்சனை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. அப்புறம் இன்னொரு முக்கியமான காய் சுரைக்காய். உப்பில்லாதது ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம சாப்பிட போகிற சுரைக்காய் வந்து கடலப்பருப்பா பாசிப்பருப்பா என்ன போட்டுக்கிங்க?
கடலைப்பருப்பு.
கடலப்பருப்பு போட்டு கூட்டு. சுரைக்காய் சாப்பிட்ற என்ன பெனிஃபிட்னா உடம்பு குறையும், கிட்னி ப்ராப்ளம் சரியாகும், உடம்புல இருக்க நீர் வெளியேறும், வெயிட்டும் குறையும். சுரைக்காயில் அவ்வளோ பவர் இருக்குது. அப்புறம் டேஸ்ட்டுக்கு மல்கோவா மாம்பழம் இருக்குது. மாம்பழம் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு. அதுலேயும் அந்த மாம்பழத்தில் நார் இருக்கிறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஃபைபர் கொடுக்குது. ஸோ உடம்புல இருக்கிற தேவையில்லாதெல்லாம் மாம்பழம் சாப்பிட வெளியே போயிடும். கரெக்டுங்களா? ஸோ வந்து பெனிஃபிட்ஸ் இதுக்கு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு இருக்குது. மூணுமே மூணு விதமான வகைகள், மூணுமே வந்து பல வித பெனிஃபிட்ஸை கொடுக்குது. ஸோ இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப சத்தான உணவு சாப்பிட்ருக்கோம். மண்டே அதுவுமா இந்த வாரம் உங்களுக்கு ஓடணும் இல்லையா, அதனால் சத்தான உணவு போட்டிருக்காங்க. ஓகேக்கா, thank you. அக்கா ஒரு thanks சொல்லுங்கக்கா.
Thank you.
எனக்கா சாப்பிட்டு வர மாட்டேங்குது, சத்தமாக சொல்லுங்கள்.
Thank you.
Thank you சொல்லுங்கக்கா.
Thank you.
Thank you.
Thank you.
Thank you. ஓகேக்கா, thank you.